அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாம் நல்லா இருக்கீங்க. நம்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த செர்ரி வந்து இது வந்து ஒரு செர்ரி தாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த செர்ரி பேர் வந்து BARBADOS CHeery அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டி ஒரு ஆப்பிள் மாதிரி தாங்க இருக்கும். குட்டி ஆப்பிள்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ஆப்பிள், குட்டி ஆப்பிள் பார்க்குறதுக்கு குட்டி ஆப்பிள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது செர்ரி வகையை சேர்ந்தது தான். இது வந்து செர்ரி வகையை சேர்ந்தது. ஆனால் ரொம்பவும்லாம் வந்து இனிப்பாலாம் இருக்காதுங்க. இது வந்து நல்லா புளிப்புத்தன்மை வந்து இருக்கக்கூடிய ஒரு செடி தான். இது நிறைய பேர் வந்து இப்போ வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய நம்ம இங்கேயே வந்து அந்த செடிகள்லாம் நிறையா விற்கிது. அது வந்து சீக்கிரம் வளரக்கூடிய தன்மை வாய்ந்த செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. குட்டி ஆப்பிள் மாதிரி இருக்குதுங்களா? நல்லா செக்க செவேண்டு பார்க்குறதுக்கு அழகாக குட்டியாக குட்டி ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது. இது வந்து செர்ரி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செர்ரி வகையை சேர்ந்ததாக இருந்தாலும் ரொம்பலாம் இனிப்பாலாம் இல்லை, புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இதில் நிறைய வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து விட்டமின் சி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இம்யூனிட்டி வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெயிட் லாஸுக்கு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இதை வச்சு தாங்க நம்ம ஜாம் செய்ய போகிறோம். இது நிறைய விதத்தில் செஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸாக சாப்பிட முடியாது, ஏன்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால. இது வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஸ்மூத்தி போட்டு குடிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஜாம் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இன்றைக்கி நம்ம இதை வச்சு தான் நம்ம ஜாம் செய்ய போகிறோம். அதை அழகாக குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கலாம். சாப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அது கூட நான் வந்து பேரிச்சப்பழம் ஆட் பண்ணியிருக்கேன் ஸ்வீட்டுக்காக. இப்போ பேரிச்சப்பழமும் அந்த செரியும் போட்டு நல்லா மிக்சியில் நம்ம அடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அதை வடிகட்டிடணும். ஏன்னா அதில் வந்து தோல் இருக்கிறதுனால நம்ம ஜாம் அப்படியே செஞ்சோம்னாக்கா அது வாயில் அடிபடும், குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சும்மா கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதை நல்லா வடிகட்டிட்டு அதில் இருக்கிற திப்ளிலாம் எடுத்துருவோம். ஏன்னா பேரிச்சப்பழத்தை அரைச்சாலும் அதோடைய மேல் தோல் வந்து அப்படியே தான் நிற்கும். அதோடய நம்ம வந்து ஜாம் செய்ய முடியாது. அதனால் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பேனில் நம்ம அதை போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது கொஞ்சம் வந்து திக்காகிற சமயத்தில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ரெண்டுத்தையும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அதில் வந்து நேச்சுரல் கலர் தான் இருக்குது. எந்த ஒரு கலரும் நான் வந்து ஆட் பண்ணலை. அந்த பழத்தோடைய கலர் மட்டும்தான் இருக்குது அதில். இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம அதை வந்து ஜாம் பதத்துக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது நல்லா திக்காகி நல்லா அந்த ஜாம் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி ஆற வச்சு நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அந்த கலர் வந்து ஜாம் மாதிரி நல்லா அந்த கலர் சூப்பராக வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிச்சு. இது ஆற ஆற வந்து ரொம்ப திக்காகிடும். அதனால் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. அதில் வெறும் வந்து சுகரு, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் வந்து அந்த செரி, இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம நல்லா ஜாம் வந்து ஆறிடுச்சு. நம்ம ப்ரெட்டு கூட சர்வ் பண்ணலாம், பன்னு கூட சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்குற ஜாமை விட இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து செஞ்சு ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுக்கலாம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது அதில். இதில் புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டுலாம் போகாது. இப்போ நான் இதை வந்து ப்ரெட்டில் ஆட் பண்ணலை, பன்னில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பன்னில் வச்சு நாங்கள் குழந்தைங்களுக்கு அதை சர்வ் பண்ணியிருந்தோம். பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி செரிஸ்லாம் எங்கேயாவது கிடச்சிச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.